Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ராதிகா வந்ததுனால தான் இங்கே இனியா வந்து காம்படிஷனில் வின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து நம்ம ராதிகா மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே ராதிகா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நீங்கள் எதுக்காக வந்தீங்க? நான் உங்களை கூப்பிட்டேன்னா நீங்கள் வந்ததுனால தான் நான் போட்டியில் வின் பண்ண முடியாமல் போச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லா லெவலையும் தாண்டி லாஸ்ட்டாக ஃபைனல் வரைக்கும் போனேன். ஆனால் அது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே உங்களால் தான். சரி, நீங்கள் வந்தாவே எதுக்குமே நல்லாவே இருக்கிறதில்ல. எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் எல்லாரையுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. என் காம்படிஷனுக்கு வந்து இப்போ என்னையும் தோக்க வச்சுட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கள் அப்பா லைஃப்பில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என் அப்பாவும் தோற்று தான் போவார். தயவு செஞ்சு என் அப்பா வாழ்க்கையிலேருந்து நீங்கள் தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடுங்க. எதுக்காக உங்களுக்கு இவ்வளோ கேவலமான ஒரு புத்தி? உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அப்போது அந்த கல்யாணம் சரிப்பட்டு வரலை அப்படின்னா நீங்கள் தனியாகவே இருக்க வேண்டியது தானே. இன்னொருத்தர் குடும்பத்திலிருந்து ஒருத்தரை பிரித்து கூட்டிகிட்டு போகிறதா உங்கள் வேலையே வா. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணி மற்ற குடும்பத்தெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க. நாளைக்கே என் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க. என் டேடி என் கூட தான் இருப்பார், உங்கள் கூடலாம் வரவே மாட்டார். என்ன அவங்கன்னா உங்கள் கூடவே தான் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு டேடி, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அவரை ஏமாற்றி அவரை பேசி மனசை மாற்றி உங்கள் சைடு கூட்டிகிட்டு போயிட்டீங்க. அவர் கூட இருந்தப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அவர் எப்போ வீட்டை விட்டு போனாரோ அப்போத்துலேருந்து நாங்கள் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? என் அம்மாவுக்குமே துரோகம் பண்ணிட்டாரு. அவராக துரோகம் பண்ணல, நீங்கள் சொல்லி தான் அவர் கண்டிப்பாக என் அம்மாவுக்கு துரோகம் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் இங்கே இனியா பேச, பாக்கியாவோ இனியா என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ சின்ன பொண்ணு, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உன் டான்ஸ் காம்படிஷனுக்கு ராதிகா வந்ததுனால தான் நீ தோத்துட்டேன்னு சொல்கிற, அதெல்லாம் சும்மா பேச்சு, நீ அப்படியெல்லாம் பேசவே கூடாது. அவங்க வரலன்னு தானே சொன்னாங்க, உங்கள் டேடி தானே வா வான்னு சொல்லி அவங்கள கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. நீ பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை இனியா, நீ ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க. இல்லைம்மா, நான் காலேஜில் போனால் எப்படி என் முகத்தை கொண்டு போய் காட்டுவேன், எல்லாருமே என்ன கலாய்ப்பாங்களே, உனக்கு மட்டும் ரெண்டு அம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தல ஸ்டேஜில் எல்லாருமே என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குமா, இனி நான் காலேஜே போக மாட்டேன் போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு இனியா, வாய் மலே போடுவேன், எல்லா தப்புக்கும் காரணம் உங்கள் டேடி. உங்கள் டேடி கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால தான் ராதிகாவே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா வரல வரலன்னு சொல்லி சரி ஏதோ அவர் கூப்பிட்றாரே அப்படின்றதுக்காக காம்படிஷன் வந்தாங்க. பேரண்ட்ஸை அலோன்ஸ் பண்ணி கூப்பிட்டதுமே இங்கே அவர் மட்டும்தானே எழுந்திரிச்சு வந்திருக்கணும், ராதிகாவை எதுக்காக கூப்பிட்டுருக்கணும்? ராதிகா அப்போவுமே நான் வரல வேண்டாங்க தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள கம்பல் பண்ணி ஸ்டேஜுக்கும் கூட்டிகிட்டு வந்து இப்போ அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, இப்போ ராதிகா மேலே தான் எல்லா தப்புமே இல்லை. என்ன இனியா பேசிக்கிட்டு இருக்க, படிச்சிருக்கல்ல நீ, காலேஜ் போகிற, கொஞ்சம் கூட உனக்கு மூளையே வேலை செய்யாதான், என்ன பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை ராதிகாவை திட்டுன அவ்வளோதான் நடக்கிறதே. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு அடி வாங்கிப்ப, அதை விட நான் டபுளாக கொடுப்பேன் நான் இப்போ, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவை பாக்கியா திட்டுறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு என்ன இனியா எல்லா தப்பும் ஏன் மேலையா? நீ கூட தானே இருந்த, உன் டேடி தானே என்ன வர சொல்லி கம்பல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எதுக்கு இனியா என் மேலே பழிய அபாண்டமாக தூக்கி போடுற? இப்படி தான் உன் அம்மா வாழ்க்கைக்கு, உங்கள் அம்மாவோட வாழ்க்கையெல்லாம் நான் கெடுக்க கிடையாது. உங்கள் டேடி தான் உன் அம்மாவை பற்றி என்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தப்பு தப்பாக சொல்லி இவ அப்படி என்னை ஒழுங்காக கவனிச்சிக்கிறதில்ல, சரியாக சாப்பாடு செஞ்சு போடுறதில்ல, அவள் சரியான பட்டிக்காடு, அவள் இருக்கிறதே வேஸ்ட்டு, என் கூட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி பொய் சொல்லி தான் என்னை கல்யாணமே பண்ணிக்கினாரு. நான் தெரிஞ்சு கூட பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணவே கிடையாது. எல்லா தப்புமே உன் அப்பாவோடது. இப்போ கூட உன் அப்பா என் கூட வரணும் அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. நான் தனியாக கூட இருந்திருப்பேன். புது வீடு நான் தான் சேஞ்ச் பண்ணின்னு போனேன். ஆனால் அப்போ கூட உன் அப்பா தான் என் காலில் விழாத குறையா வந்து காலில் விழுந்து கேட்டார். ஏதோ உடம்பு முடியாமல் இருக்காரே அப்படின்றதுக்காக தான் நான் பாக்கியாவோட வீட்டுக்கே வந்தேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேன். எல்லாம் உன் அப்பா பண்ணுறாரு, ஆனால் லாஸ்ட்டாக பழி எல்லாமே என் மேலே. நானும் மயுவும் அவரால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். இதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட விரும்பலை. என் பொண்ணு வந்து நல்லா இருந்தால் சரி, அவளுக்காக வாழணும்னு நினைக்கிறேன். இனி இந்த வீட்டில் நான் இருக்க போகிறதில்ல, நான் இந்த வீட்டை விட்டே போக போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்க? நீங்கள் நடித்ததெல்லாம் போதும், எல்லா பழியும் தூக்கி என் அப்பா மேலே போடுறீங்களா? என் அப்பா ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நடந்திருக்க மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர். நீங்கள் தான் என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் துரோகம் பண்ணிட்டீங்க. நீங்கள் மட்டும் எங்கள் அப்பாவோட லைஃப்பில் வராமல் இருந்திருந்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக இருந்திருப்போம். எல்லா அன்புமே எனக்கு கிடச்சிருக்கும். கொஞ்ச நாளாக நீங்கள் என் டேடியை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் கூடவே வச்சுக்கிறீங்க. அப்போ நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? என் டேடியோட அன்பு இல்லாமல் நான் எவ்வளோ ஏங்கி போயிருந்தேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் என் டேடியை நினச்சி நான் அழுதுகிட்டே இருப்பேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இப்போ என் டேடி மேலே பழியை தூக்கி போடுறீங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய அவமானம் பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது. எல்லா பழியும் என் அப்பா மேலே தூக்கி போட்டால் உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? அதை மட்டும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து ராதிகாவை ரொம்பவே தரங்கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே ராதிகா சொல்கிறாங்க, உன்னுடைய யோகிதை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் மனசறிஞ்சு நான் யாருக்குமே துரோகம் செய்யலை. நீ எப்படியாப்பட்ட பொண்ணுன்னு நான் இப்போ உன் அம்மா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நான் ஒன்றும் உங்களை மாதிரி தப்பு பண்ணுறவ கிடையாது. தப்பு தான், நீ தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கினியா? ஏதோ வீட்டில் சண்டை வந்திருக்கக்கூடாது, உன்கிட்ட தனியாக பேசி அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் உன்னுடைய யோகிதை என்னன்னு நான் இப்போ எல்லார் முன்னாடியுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது.
எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி திக்கல் முக்கலாக இருக்கிறாங்க. உடனே நம்ம ராதிகா இருந்துட்டு, நீ டான்ஸ் காம்படிஷனுக்காக முன்னாடியே கிளம்பி போயிட்டல்ல, நானுமே அங்கே உன்னை வாட்ச் பண்ணேன், நீ ஒரு பையன் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தல்ல, எல்லாத்தையுமே நான் கேட்டேன். அங்கே இனியாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம இனியாவுக்கு பயங்கர ஷாக்கு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம் ராதிகா. இங்கே இனியாவுக்கு பதட்டமாக வருது. உடனே இனியா இருந்துட்டு நம்ம ராதிகா கிட்ட, ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க ப்ளீஸ் ஆண்டி, உங்களை கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ் ஆண்டி, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க, எனக்கு அவமானமாக இருக்கும் ப்ளீஸ் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன தான் கெஞ்சினாலும் நான் உன்னை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சொல்லலை, உன்னுடைய லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ உன் அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல போகிறேன். உங்கள் அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அதை கரெக்டாக சரி பண்ணி வைப்பாங்க, அதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகா வந்து பாக்கியா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இனியா வந்து ஒரு பையன் கூட இன்னும் ஒரு 2-3 நாள் பொறு, நான் கண்டிப்பாக உன்னை வந்து நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், நம்ம 2 பேரும் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாக்கியா, இதை நான் என் காதாலே கேட்டேன், உன் பொண்ணும் இன்னொரு ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்க, இன்னும் 2-3 நாள் விட்டுட்டா கண்டிப்பாக அவங்க 2 பேருமே வீட்டை விட்டு ஓடி போயிருப்பாங்க, 2 வீட்லேயுமே இடியை தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. நான் எப்படியோ இதை காதில் கேட்டேன், இதை தனியாக ரகசியமாக நான் இனியா கிட்ட மட்டும்தான் பேசலான்னு நினச்சேன். ஆனால் இனியா இந்த அளவுக்கு என்னை அவமானப்படுத்தினதுக்கப்புறம் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தால் எனக்கு தான் அவமானம். நான் நல்லது நினச்சி நினச்சி இது வரைக்குமே எதுவுமே நல்லதே நடந்ததில்லை, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. இப்போ கோபி வந்து எல்லாருக்குமே நல்லவராக இருக்கார் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகா சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, இப்போ இந்த இனியா பண்ணதுக்கு நான் அவளை என்ன பண்ண போகிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாக்கியா, அடிக்காதீங்க, நான் பொறுமையாக கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன இனியா, இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு சைலண்ட்டாகவே இருக்காங்க. அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா நம்ம இனியாவை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, ஏம்மா எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடி, நீ பண்ணதுக்கு அடிக்காமல் உனக்கு ஏதாச்சும் ஸ்வீட் கொண்டு வந்து ஊட்டுவாங்க பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனியா இருந்துட்டு, லவ் பண்ணுறதுல என்னம்மா தப்பு இருக்குது, நான் என்னுடைய பார்ட்னர், என்னுடைய லைஃபுக்கான பார்ட்னரை நானே தேடிக்கிறேன், அதில் என்ன தப்பு இருக்குது, எனக்கு பிடிச்சவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவே எதிர்த்து பேசுகிறாங்க இனியா. நம்ம பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு இனியா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் எல்லாரும் பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணுவோம், ஆனால் நாங்கள் நல்ல மாப்பிள்ளையாக நல்ல இடத்துல உன்னை கொடுப்போம், நீ இந்த மாதிரி தரங்கெட்ட வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவுக்கு எந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. இங்கே இனியா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக அழுதுகிட்டே இருக்காங்க.
ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பாரு பாக்கியா, பிள்ளைய பிடிச்சிட்டு திட்டிக்கிட்டு இருக்காத, அவள் நம்ம பொறுமையாக சொன்னால் கண்டிப்பாக கேட்பா. இந்த ராதிகா கண்டது போனதெல்லாம் சொல்லுவாள், அவள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கியா, அப்படியே ஏதோ பேசியிருந்திருப்பா, அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து இப்போ உங்ககிட்ட சொல்லியிருப்பா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, இனியா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி இனியாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ராதிகா இருந்துட்டு இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க, கண்டிப்பாக இனியா கேட்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா என்னை மன்னிச்சிருங்க ராதிகா, இனியா அவ்வளோ பேசிட்டா, ஏதோ அவள் சின்ன பொண்ணு தெரியாமல் பேசிட்டா, நீங்கள் மனசில் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ராதிகா கிட்ட சாரி கேட்குறாங்க. ராதிகா இருந்துட்டு சரிங்க அவ்வளோதான், இன்னியோட நான் இந்த வீட்டில் இருக்கிறது லாஸ்ட்டு, நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன், கோபி என் கூட வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம்.